ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு கொஞ்ச நாளாக வந்து பல் வலிங்க, உடம்பு நல்லா இல்லை, பல்லு பேச முடியல, ரொம்ப வலி. அதனால தான் நான் வீடியோ எடுக்கலை. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கர்த்தர் கிருபையில பரவாயில்ல. அதனால தான் நான் இன்னைக்கு வீடியோ எடுக்கிறேன். நான் இன்னைக்கு என்ன செய்ய போகிறேன்னா, இந்த கொண்டக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு கொண்டக்கடலை, அதை ஊற வச்சுருக்கேன். பாசி பயிரும் ஊற வச்சுருக்கேன். இதில் ஒரு கஞ்சி பண்ண போகிறேன், இது ஒரு சுண்டல் பண்ண போகிறேன். அதுதான் இன்றைக்கி என்னுடைய காலையில் ஒரு டிஃபன். இது ரொம்ப நாள் கொஞ்சம் நாளாகவே நாங்கள் இப்படி தான் காலையில் டிஃபன் சாப்பிட்றோம். அதை உங்ககிட்ட நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதை ஷேர் பண்ணலான்னு தான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பாருங்கள், நான் இருக்கிற இடத்துல அவரைக்காய் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது இவ்வளோ 20 ரூபா. அப்புறம் பாருங்கள் இந்த பாவக்காய் வந்து 20 ரூபா. நான் வாங்கிட்டு வந்தேன். சீப்பாக இருக்கும்போது நான் அந்த காயை வாங்கி வச்சுப்பேன். அது கூட்டு பொரியல் இப்படி பண்ணி காலி பண்ணிவிடுவேன். நான் இன்றைக்கி எல்லா காயும் போட்டு டோட்டல் கூட்டு தான் பண்ண போகிறேன். இது ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே வாங்கினேன். அந்த பெங்களூர் கத்திரிக்காய், கேரட்டு, கத்திரிக்காய், அப்புறம் வந்து புடலங்காய், இதெல்லாம் இருக்குது. புடலங்காய் தனியாக கூட்டு பண்ணால் வீட்டில் யாருக்கும் பிடிக்கிறது இல்லை. ஸோ அதனால் அது கூட்டு கூட இப்படி போட்டு பண்ணிட்டோம்னா எல்லாருக்கும் பிடிக்குது. கூட்டு வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குது, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு. அதுக்காக தான் நான் அந்த மாதிரி கூட்டு ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணுறது. அதனால் இதை வெட்டி வச்சுருக்கேன். அடுத்து இந்த பாவக்காய் நான் எடுத்து வச்சிருக்கிறதுக்கு எதுக்காக எடுத்து வச்சிருக்கேன்னா, இதில் ஒரு ஊறுகாய் மாதிரி பண்ண போகிறேன் இன்றைக்கி. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ட்ராவலுக்குலாம் கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அதனால் அந்த பாவக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் நான் இன்றைக்கி செய்ய வேண்டிய சமையல். கூட்டு பண்ண போகிறேன். அடுத்தது இந்த சுண்டலும் இந்த பாசி பயிரோட கஞ்சி எப்படி செய்கிறேன்றதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது என்னென்னா, வீடெல்லாம் நீட் பண்ணிட்டேன். நேற்றுக்கே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அப்போ தான் வீட்டில் வந்து சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பல்வலியை போல் வந்து ஒரு கேடுகட்ட வியாதி எதுவுமே இல்லைங்க. பயங்கரமான வலி, பேச முடியல, சாப்பிட முடியல, தண்ணி குடிக்க முடியல. ஆனால் அதில் வலியிலேருந்து இப்போது விடுதலை வந்துருச்சு எனக்கு. நான் அன்றைக்கி தான் சரி, அதனால தான் வீடியோ எடுக்கிறேன், அதனால தான் வீடியோ போடலை. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல பாசி பயிறு, அதை நம்ம குக்கரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். நல்லா வேக வச்சிடணும். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அதை எப்படி பண்ணுறேன்றதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது நம்ம வந்து வெறுமையாகவும் குடிக்கலாம், சுகர் போட்டும் குடிக்கலாம், சரியா? அதனால் அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வேக வச்சுட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. இப்போ பாருங்கள், இந்த பாசி பயிறு நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? எப்படி இருக்குது பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ இதை நான் வந்து என்ன பண்ண போகிறேன், ஒரு மேஷர் வச்சு நான் வந்து இதை மேஷ் பண்ணிக்க போகிறேன். மேஷ் பண்ணி வெளியில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் அந்த சுண்டல் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அந்த கருப்பு குடலை கொண்டக்கடலை சுண்டல், அதை வந்து இதில் போட்டு திரும்ப வேக வைக்க போகிறேன். ஏன்னா ரெண்டுத்தையும் நம்ம ஒன்றா போட்டு வேக வைக்க முடியாது பார்த்தீங்களா? அதனால தான் இதை ஃபஸ்ட்டு நான் வந்து வேக வச்சு எடுத்துட்டு அடுத்தது நான் அதை வேக வைக்க போகிறேன். இப்போ இதை நான் வந்து மேஷர் போட்டு மேஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அதை நான் அது கூட என்ன பால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து தேங்காய் கொஞ்சம் போட்டு நம்ம வேணும்னா சுகர் போட்டு அப்படியே கலக்கி குடிக்க வேண்டியதுதான். நம்ம தேங்காய் போட்ட பிறகு நம்ம கொதிக்க வைக்க வேண்டியதில்லை. தேங்காய் போட்டு அப்படியே வந்து நம்ம எடுத்து சாப்பிட போகிறோம். உங்களுக்கு தேங்காய் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் தேங்காய் அவாய்ட் பண்ணிவிடுங்க. வெறும் பாலும் இந்த இது மட்டும் போதும், நல்லாயிருக்கும். வேணும்னா உங்களுக்கு சின்ன பிள்ளைங்களுக்குலாம் உங்களுக்கு விருப்பமாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முந்திரி திராட்சைலாம் கூட நம்மளுடைய ஆப்ஷன் தான். அதெல்லாம் நம்ம போட்டு தான் ஆகணும் அப்படிலாம் கிடையாது. இது போடாமல் இந்த கஞ்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் இதை நான் அன்றைக்கி செஞ்சுருக்கேன். இதை வந்து இனிமேல் தான் வந்து மேஷ் பண்ணிவிட்டு இது கூட வந்து பால் ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் போடுவேன். நான் கண்டிப்பாக தேங்காய் போடுவேன். அதனால் போட்டுட்டு உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், கொண்டக்கடலை நல்லா வேக வச்சு வச்சுட்டேன். இப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா, நல்லா பசுமையாக வந்துருச்சு. இப்போ அதோட தண்ணி இங்கே எடுத்து வச்சுருக்கேன். அதில் தான் நான் இன்றைக்கி ரசம் வைக்க போகிறேன். அடுத்தது வந்து கூட்டுக்கு பாருங்கள், எல்லா காயும் வந்து வெட்டி வச்சுட்டேன். எல்லா காயும் வெட்டி வச்சாச்சு. இப்போ அதில் பருப்பு போட்டிருக்கேன், வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி போட்டு அது கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த டயத்தில் நம்ம வந்து இந்த சுண்டலுக்கு வந்து ஒரு பேஸ்ட்டு, ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைக்க போகிறோம். இதில் வந்து நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா தேங்காய், சோம்பு, அப்புறம் வந்து பூண்டு, காஞ்ச மிளகா, கொஞ்சம் மஞ்சத்தூள். இதை போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம தாளிச்சா சூப்பராக இருக்கும். இதில் பூண்டும் சோம்பும் சேர்கிறதுனால இந்த இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பாசி பயிர் கஞ்சி தேங்காய் போட்டுட்டு பால் ஊற்றி நான் அதை வந்து ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது வந்து இது வந்து சுண்டலும் பாருங்கள் ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி இந்த கருப்பு சுண்டல் வந்து பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இதில் நான் வந்து பெருங்காயத்தூளும் கருவேப்பிலையும் தான் தாளிக்கும் போது போட்டிருக்கேன், வேறு எதுவும் போடலை. அடுத்தது வந்து பருப்பு வந்து கூட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு.
டோட்டல் கூட்டா?
ஆமாம், அது எல்லாம் ரெடி ஆனதுக்கு பிறகு நான் இதை வந்து என்ன பண்ணுவேன்னா தேங்காய் மட்டும், தேங்காவும் பூண்டும் சீரகமும் தாளித்து போடுவேன். தாளிக்கும் போது அதில் போட்டுட்டு போடுவேன். சில பேருக்கு தேங்காய் போட்டால் பிடிக்காது. எனக்கு அதில் தேங்காய் கூட்டுக்கு தேங்காய் போட்டால் தான் பிடிக்கும். அதனால தான் நான் வந்து கூட்டுக்கு எப்போவுமே தேங்காய் போடுவேன். இப்போ இதை நான் மூடி வச்சுட்டு ஒரு 2 விசில் விட்டால் போதும். விசில் வரட்டும். அடுத்து இந்த பாவக்காய் வந்து நான் ஊறுகாய் பண்ணும்போது இன்னும் வெட்டி வைக்கணும் உண்மைதான். இப்போ இதை ரெடி பண்ணிட்டேன். அதனால அது வெட்டும்போது அது செய்யும்போது உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் வந்து பாவக்காய் வந்து தொக்கு பண்ணுறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை நான் வெட்டி வச்சிருக்கேன். இதை நீங்கள் ரவுண்டாகவும் கட் பண்ணிக்கலாம். இந்த பாவக்காய் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற ரவுண்டாக கட் பண்ண முடியல, அதனால நான் வந்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். இது இந்த கடாயில் வந்து நான் நல்லா முதல்ல வறுத்து எடுத்துக்க போகிறேன். ரொம்ப வந்து நம்ம அந்த வறுவல் மாதிரிலாம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு அரை வேக்காடு வந்தால் போதும். அதுக்கு தேவையான தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி, பூண்டு, அப்புறம் நம்ம எப்போதும் இந்த ஊருக்கு தொக்குக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, வெந்தயமும் கடுகும் அரைச்சி வச்ச பொடி இது இருக்குது. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், நீங்கள் ட்ராவலுக்கு வந்து ஒரு தயிர் சாதத்தை வச்சு எடுத்துகிட்டு இதை போய் எடுத்துகிட்டு போனால் கூட அப்படியே கெட்டு போகாமல் நல்லா இருக்குங்க. அதை தான் நான் அன்றைக்கி சரி இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வறுத்துட்டு எடுக்கும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாவக்காய் பற்றிக்கலாம் வதக்கி வச்சுட்டேன். கிட்டத்தட்ட அரை வேக்காடுக்கு மேலே வந்துருச்சு. இப்போ நான் அதே எண்ணெய் தான், அந்த எண்ணெயை எடுத்து வச்சிருக்கேன். இதில் நான் வந்து என்ன பண்ணுறேன், எடுத்து வச்சிருக்கேன் 2 தக்காளி போடுறேன்.
அப்புறம் கொஞ்சம் போல் சின்ன வெங்காயம். இதுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, அதை இதில் போட்டுடலாம். எல்லாத்தையும் இதில் போட்டு ஆல்ரெடி நான் அதில் உப்பு போட்டு வதக்கியிருக்கேன். நம்ம தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். நான் கொஞ்சம் நிறைய தான் போட்டேன். இப்போ அது கூட நான் என்ன பண்ண போகிறேன்னா பூண்டு நான் கொஞ்சம் தோலோடு தான் போடுறேன். இது குட்டியாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அரைக்க தானே போகிறோம். அவ்வளோதான். இது நல்லா வதங்கட்டும். வதங்கிட்ட பிறகு அதையும் இதையும் சேர்த்து வச்சு நம்ம வந்து செய்ய போகிறோம். நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறம் வந்து புளி, இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கி ஆற வச்சு இப்போ மிக்சியில் அரைச்சிக்க போகிறேன். இப்போ அதே எண்ணெய் தான், நான் கொஞ்சம் எண்ணெய் எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் நம்ம கடுகு போடலாம். கடுகு போட்டு நல்லா தாளித்த பிறகு சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுட்டு இது பாருங்கள் ரசம். நான் வந்து இந்த கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணி காமிச்சேன் பார்த்தீங்களா, அதனோட ரசம் தாளிச்சிருக்கேன். இதை பாருங்கள் கூட்டும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இது நைட்டுக்கும் சேர்த்து கூட்டு. இப்போ கடுகு போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். நீங்கள் சீரகத்தை அரைக்கிறத விட இப்படி தாளிக்கும் போது நீங்கள் போட்டிங்கன்னா வாசமும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அது இந்த பொடிஞ்ச ஸ்மெல். இப்போ இதை நல்லா பொடியிட்டோம். நான் இதை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த ஒரு கைப்பிடி இந்த கடுகும் சீரகமும் வெடிச்சிருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். நான் இதில் வந்து சொல்ல மறந்துட்டேன், நான் காஷ்மீரி பவுடர் போட்டு அரைச்சிருக்கேன். உங்களுக்கு காஷ்மீர் பவுடர் இல்லை மிளகா இருக்குன்னா மிளகா போட்டு அரைச்சிக்கோங்க. நான் கலருக்காக காஷ்மீரி பவுடர் போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இதில் நம்ம வந்து பூண்டு எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை நசுக்கியிருக்கேன், அதையும் இதில் போட்டிருக்கேன். ஆல்ரெடி நம்ம அதில் வேறு பூண்டு அரைச்சிருக்கோம், ஆனாலும் தாளிக்கும் போது போட்டிங்கன்னா வாசம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து அதை போடுறோம். அடுத்தது இதில் பெருங்காயத்தூள். ஊறுகாய்னாலே நம்ம எப்போதும் தொக்கு ஊறுகாய் எல்லாத்துக்குமே பெருங்காயம் போடுவோம் பார்த்தீங்களா, நல்லா பெருங்காயம் போட்டாச்சு. இப்போ இது நல்லா வெங்காயமும் பூண்டு பெருங்காயம் நல்லா வதங்கட்டும். அடுத்து நம்ம இதை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அரைச்சி வச்சுருக்கிறத விழுதாக அதில் போட போகிறோம். ஒன் டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. பாவக்காலையே அப்படி செஞ்சோம் அப்படின்னு தோணும், அந்த மாதிரி இருக்கும் அந்த டேஸ்ட்டு. இது கொஞ்சம் போல் நம்ம தண்ணி ஊற்றி அதில் ஊற்ற போகிறோம். இது நல்லா வதங்கட்டும். அடுத்து இதில் கொஞ்சம் போல் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றி கலக்கி அதில் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு எண்ணெய் பிரிஞ்ச உடனே காமிக்கிறேன்.
அவ்வளோதான். இது நல்லா ஸ்பூனை வச்சு வலிச்சு போட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ இது நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அப்போ நம்ம பாவக்காவை போட போகிறோம். ஆல்ரெடி நம்ம அது பாவக்காய் நல்லா வேக வச்சு தானே வச்சுருக்கோம். மேலே போட்டு இறக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த பாவக்காவை நம்ம வதக்கி வச்சோம்ல, அதையும் போட்டேன். இப்போ எல்லாம் போட்டாச்சு. இப்போ இது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். ஏன்னா ஆல்ரெடி இந்த மிளகா இந்த புளியெல்லாம் அந்த பாவக்காயில் சேர்ந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணிட போகிறோம். நம்ம அரைச்சி வச்சோம்ல கடுகும் வெந்தயமும், அந்த பொடி கொஞ்சம் போல் போடலாம். இது ஆக்சுவலாக ப்ரிசர்வேட்டிவ்க்காக தான் இது போடுறோம், ஸ்மெல்லுக்காகவும் போடுறோம். இது போட்டிங்கன்னா ஊறுகாய் ரொம்ப கெட்டு போகாது. அதுக்காக தான் அதை போடுவாங்க ஊறுகாய்க்கு. ஊறுகாயில் இது வந்து பாவக்காய் தொக்கு, ஊறுகாய்க்கும் போடலாம், தொக்குக்கும் போடலாம், எல்லாத்துக்குமே போடலாம். இப்போ இதை நான் வந்து சிம்மில் வச்சிட போகிறேன். வச்சுட்டு என்ன பண்ண போகிறேன்னா மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்ச உடனே ஆஃப் பண்ணிட போகிறேன். அவ்வளோதான், ஸ்லோ பண்ணிடுறேன். இது நல்லா அதை சேர்ந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, இதில் கொஞ்சோண்டு வெல்லம் போடுவாங்க. நான் போடலை, ஏன்னா இது வந்து பாவக்காய் கசப்பு இல்லை, அதனால் போடலை, நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் போல் வெல்லம் போடுங்க. வெல்லம் போட்டிங்கன்னா அது டேஸ்ட் இன்னும் நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம வெல்லம் போடுறது. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஆஃப் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். அதுக்கடையில் இப்போ நான் செஞ்ச சமையல் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிடுறேன். கூட்டு பண்ணிட்டேன், எல்லா காயும் போட்டு டோட்டல் கூட்டு. எங்கள் வீட்டில் கூட்டு ரொம்ப சேல் ஆகிடும். நானும் சரி ஹஸ்பண்டும் சரி நல்லா கூட்டு சாப்பிடுவோம். சும்மாவே கப்பில் வச்சு சாப்பிடுவோம். அதனால் இந்த கூட்டு. அடுத்தது வந்து கொண்டக்கடலை போட்டு தண்ணியில் ரசம், சாதம் வந்து இங்கே இண்டக்ஷனில் வச்சுருக்கேன். இந்த பாவக்காய் கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு. இது ரெடி ஆனோன்னு உங்ககிட்ட காமிச்சிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ நான் அதை காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த டயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட போகிறோம். அருமையான பாவக்காய் வச்சு ஒரு தொக்கு நீங்கள் ட்ரை பண்ணலான்னா ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சாதத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். லெமன் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். அதனால் இது வெரைட்டி ரைஸ் கூட நல்லாயிருக்கும். நீங்கள் வெளியில் ட்ராவல் பண்ணிங்கன்னா சப்பாத்தி கூட வச்சு எடுத்து போகலாம். ரொம்ப நல்ல ஒரு அருமையான டிஷ்ஷு. செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.